வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஏறு சிங்கி தான் பார்க்க போகிறோம். ஏறு சிங்கினா பார்த்தீங்கன்னா முள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், இதுதான் இருக்கும் முள். சேவல் நகம் இல்லைன்னா புலி நகம் மாதிரி இருக்கும். இதுதான் ஏறு சிங்கி. அதை தான் இன்றைக்கி வெட்ட போகிறோம் நம்ம. இந்த ஏறு சிங்கி ஏன் நம்ம வெட்டுறோம்னா, இது நம்ம வீட்டில் வச்சோம்னா செல்வம் பெருகுன்னு சொல்லுவாங்க. இது காட்டில் தான் கிடைக்கும். இந்த காட்டில் தான் வெட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், அவருக்காக வெட்டிகிட்டு இருக்கோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அலைஞ்சிட்டு இருக்கோம். காடு மேடு எல்லாம் இறங்கியாச்சு. கண்டுபிடிச்சோம் ஒரு வழியாக மரத்தை வெட்டிகிட்டு இருக்கோம். ஒரு வழியாக வெட்டியாச்சு. இது கொடியாக தான் ஓடும். ஆனால் முள் பார்த்தீங்கன்னா முறையாக இருக்கும். அம்மா அம்மா வர மாட்டேங்குது, எப்படிரா வர மாட்டேங்குதே. வாடா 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 வாடா. முள்ளை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் ஏர் சிங்கி. இது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஏர் அழிஞ்சில்னு போட்டிருக்கோம். இந்த ஏர் சிங்கி இதை தான் வெட்டுறோம். இதை வீட்டில் வச்சு நம்ம பூஜை பண்ணோம்னா செல்வம் நல்லா பெருகுன்னு சொல்கிறாங்க. நம்ம வெட்டி வச்சு பார்ப்போம், அதை நண்பருக்கும் கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடு பகுதியில் தான் இருக்கும். பெரிய பெரிய மரத்தில் போய் அப்படியே படர்ந்து போய் இருக்கும். கொடியாக தான் ஓடும். வர மாட்டேங்குது. சொன்ன பேச்சு கேளு. இப்படியே போட்டுருமா? அவர்தான் வர இல்லை, இருக்க முடியல, இல்லை. இந்த முள்ளு வேற கையில் போட்டு. அம்மா வேண்டாம். அப்பாடா. அப்பா.
அப்பா, ஒரு வழியா ஒரு குச்சை வெட்டி எடுத்துட்டோம் வெற்றிகரமாக. ஏர் சிங்கி க்ளோஸ்அப்பில் பாருங்கள். இதான் இங்கே ஏர் சிங்கி, இந்த மாதிரி தான் இருக்கும். முள்ளை பாருங்கள், புலி நகம் இல்லைன்னா இந்த கோழி சண்டை கோழி நகம் மாதிரி இருக்கும். காட்டில் சுற்றி சுற்றி தேடுறோம், ஆனால் கிடச்சிருச்சு, பொருள் கிடச்சிட்டு. அதுதான் இன்றைக்கி தேடி வெட்டி எடுக்க போகிறோம். கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன். அருமை, அதேதான் ஏர் சிங்கி. பாருங்க, அப்படியே கொடி மாரி ஓடும். அதான் ஏர் சிங்கி. முள் முள்ளாக நகை மாதிரி இருக்கும் எல்லாமே. இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அது இருக்கும் எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் கொடியாக தான் பற ஓடும். இது அழிஞ்சில் வந்து மரமாக இருக்கும், இது வந்து கொடியாக போகும். அழிஞ்சில் இலை மாதிரியே தான் இருக்கும். ஆனால் எப்படி வெட்டி எடுக்கிறதுன்னு தெரியல. இந்த முள்ளை காட்டுங்க, இறங்கி சிங்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஏர் சிங்கி வெட்டிகிட்டு இருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த இறங்கு சிங்கியும் இதுலேயே கொடியாக படருது பாருங்க. இதான் இறங்கு சிங்கி. இந்த மாதிரி தான் இருக்கும் முள். இது கீழ் நோக்கி வரும். இறங்கு சிங்கி இது சேர்ந்தே ஒரே இடத்துல இருக்குது. நம்ம வந்து இப்போ வெட்டுறது என்ன வெட்ட போகிறோம்னா ஏறு சிங்கி வெட்டுறோம். இப்போ நம்ம அழிஞ்சில் மரத்தில் பார்த்தீங்கன்னா ஏறு அழிஞ்சில் இறங்கு அழிஞ்சில் ரெண்டு வகையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் இங்கே பாருங்க, இது இறங்கு சிங்கி. இந்த மாதிரி கொடியாக தான் போகும். இதுவும் முள் இப்படி தான் இருக்கும். இறங்கு ஒரு சில கீழ்ப்பக்கமாக பார்த்துருக்கும் முள். இதுதான் இறங்கு சிங்கி. நம்ம வெட்டுறது பார்த்திங்கன்னா ஏர் சிங்கி வெட்டுறோம். போடுறா போடுறா போடுறா.
இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே அவசரப்பட்டு உள்ளே வந்துட்டா குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லை. முள் இந்த மாதிரி கீழ் நோக்கி இறங்கி வந்தால் இறங்கு சிங்கி, மேல் நோக்கி போனால் இறங்கி இறங்குது வரும். இறங்கு சிங்கி கொடி இப்படித்தான் இருக்கும். ஏர் சிங்கி எடுக்கிறோம். நண்பரும் உள்ளதான் இருப்பாங்க அந்த காட்டுக்குள்ள. இருந்தாலும் நண்பருக்காக தேடி தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறோம் பாருங்கள். எந்த பக்கம் பார்த்தாலும் சரசரன்னு சவுண்டு கேட்குது. அந்த பெரிய உருவம்லாம் இங்கே இருக்குது. இருந்தாலும் நம்ம வேலையை பாப். ஆசைப்பட்டு கேட்டார் நண்பர் நம்மளை நம்பி, அதனால் அவருக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறோம். ஆமாடா, புளி நகம் தான், அந்த புளி நகம் மாதிரியே இருக்கும். மேல் நோக்கி பார்க்கும் அது. எப்படி?